பூச கொடுத்தேனோ கூனியை போலே. கூன் படைத்த கூனிகளுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்கு, அவளுக்குன்னு ஒரு பிரசிடென்ட், இவாள்லாம் அவள்லாம் சேர்ந்து சொல்லிட்டா, என்ன இருந்தாலும் இந்த மந்தரா இப்படி பண்ணிருக்கப்படாதுன்னா, மந்தரா பண்ணது தப்பு. என்ன தப்பு பண்ணிவிட்டா மந்தரா? அவள் வந்து ராமனுடைய காட்டு பிரவேசம் செல்வதற்கு அவ ஒரு காரணமா போயிட்டாளே. அப்ப அந்த கூன் அசோசியேஷன்லாம் சேர்ந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி விட்டான். ராமருக்கு இந்த கூன் அசோசியேஷன்லேருந்து ஒருத்தர் வந்து தவறு இழைத்தார்கள், நம் குலத்திலிருந்து கூன் படைத்த குலத்திலிருந்து யாரேனும் ஒருவன் பகவானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ரெசல்யூஷன் பாஸ் ஆச்சு. அடுத்தது துவாபர யுகம், கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணர் அக்ரூரர் கூட்டுன்னு வர சொன்னார். அப்போ மதுரா பட்டணத்துக்குள்ள நுழையிறார் கிருஷ்ணர். நுழையும் போது மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். அப்பா, நம்மூரில் பிறந்த குழந்தை, எங்கெங்கோ சுற்றி திரிந்த குழந்தை, ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ என்று எங்கோ தூங்கியது இந்த குழந்தை, நம் இல்லம் தேடி வந்துள்ளதேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டா. அப்ப நித்தியப்படி அந்த கம்சனுக்கு சந்தனத்தை அழகாக அரைத்து குழைத்த சந்தனத்தை ஒரு பேலாவில் கொடுக்கக்கூடிய ஒரு பெண் இருந்தாள். திருவக்ரா அப்படின்னு பேர். இன்னொரு பேர் அநேக வக்ரா. அவதான் கம்சனுக்கு நன்னா சந்தனத்தை அரைச்சு அரைச்சு ஒரு பேலால கொடுப்போம். அந்த வாசனை ஜம்மு காமன் இருக்கும். எல்லாரும் கேட்பா கொஞ்சம் குடேண்டின்னு. அவ கொடுக்க மாட்டா. கம்சனுக்கு உரியதை நான் கம்சனுக்கு தான் கொடுப்பேன் போ. கிருஷ்ணர் ஊருக்குள்ள நுழைஞ்சார். கிருஷ்ணர் ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே சந்தன வாசனை ஜம்முன்னு இருக்கு. ஏன்னா சந்தனத்தை கண்ணன் பூசிக்கொள்ளலாம், அவர் கிரகஸ்தன் தான், பிரம்மச்சாரி அன்று. ஏற்கனவே அவருக்கு நப்பின்னையோட கல்யாணம் ஆயிடுத்து. சந்தனத்தை நன்றாக பூசிக்கொள்ளலாம். ஏன்னா பிரம்மச்சாரி சந்தனம் பூசிக்க முடியாது. இவர் எடுத்துட்டார். வக்ரா, எனக்கு கொஞ்சோண்டு சந்தனம் கொடுக்கிறியா? மக்கள்லாம் நினைச்சா இவர் நன்னா இவர் வாங்கி கட்டிக்க போறாருன்னு. இல்ல, அவ இப்படி வச்சுட்டாளாம் கை கைய அந்த பேலாவை கிருஷ்ணர் எடுத்துட்டாராம், தன் மார்பில் பூசிக்கொண்டாராம். விஞ்சிய சேஷமாக இருந்த சந்தனத்தை அவளுடைய வக்கரத்துல தடவினாராம். லொட் லொட் லொட். அவ என்ன இப்படி எல்லாம் பண்ண இப்படி ஒரு தட்டு தட்டினா அந்த வக்கரம் உள்ள போயிடுத்து. இந்த வக்கரத்தை தட்டினார், அந்த கை இப்படி டக்குன்னு உள்ள போயிடுத்து. இப்படி ஆயிடுத்து. அதோட நிக்கல, நன்னா கொஞ்சம் இப்படி நீவி விட்டார். எப்படி ஆனார்? தாவ ஜெகத் சுந்தரி. அடுத்த கணம் ஆன்லைன்ல போய் மிஸ் வேர்ல்டுக்கு அப்ளை பண்ணிட்டாளாம். அவ்வளவு அழகா ஆயிட்டாளாம். அந்த கூன் படைத்த கூனியின் திருமேனியை திருத்தினாயே. அதனால சொன்னார் இந்த இடத்துல, பூச கொடுத்தேனோ கூனியை போலே. திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்றா, தைரியமாக அந்த சந்தனத்தை கண்ணன் பூசுவதற்காக கொடுத்தேனோ கூனியை போலே.